ஜிவி பிரகாஷ் என்னப்பா கொஞ்ச நாளா படங்கள்ல எந்த அப்டேட்டுமே கொடுக்காம இருந்தாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அவர் நடிக்கிற படத்துடைய அப்டேட் எதுவும் வரல. ஏன்னா பிளாக்மெயில் அப்படின்ற படமே ரொம்ப நாள் கழிச்சு தான் திரைக்கு வந்துச்சு. அதுவே ஒரு பெரிய அப்செட்டாக தான் இருந்துச்சு அவங்களுடைய ரசிகர்களுக்கு. ஆனால் இப்போ மறுபடியும் ஒரு படம் நான் பண்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அந்த ஜிவி பிரகாஷ்க்குன்னே உருவாக்கின கதை மாதிரி தான் அவருடைய படங்கள் எல்லாமே இருக்கும். அண்ட் அந்த போஸ்டரும் அதே மாதிரி தான் இருக்கு. ஹாப்பி ராஜ் அப்படின்னு சொல்லி ஒரு படம், அந்த படம் மரியா ராஜோட இயக்கத்துல உருவாகுது. இவர் ஆல்ரெடி பிரதீப் ரங்கநாதனோட லவ் டுடேல ஒர்க் பண்ணியிருக்காரு அசிஸ்டன்ட் டைரக்டரா. இப்போ அவர் எடுக்கக்கூடிய ஒரு திரைப்படமா இது பார்க்கப்படுது. இந்த படத்துடைய போஸ்டரை ரிலீஸ் பண்ண உடனே ரசிகர்கள் மத்தியில ஒரு பெரிய சந்தோஷம் வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். அதுவும் யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி துல்கர் சல்மான் தான் இந்த படத்துடைய போஸ்டரையே வெளியிட்டிருந்தாங்க. அண்ட் இந்த படத்துல நிறைய காஸ்ட் நடிக்கிறாங்க. குறிப்பா ஒரு நல்ல காமெடி கேங்ஸ்டர் படமா இந்த படம் உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம எப்படி வந்து முன்னாடி ஒரு காமெடி கலந்த கேங்ஸ்டர்ஸ் படம்லாம் பார்த்தோமோ, கொஞ்ச நாள் அது இல்லாமல் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணோமோ, அதெல்லாத்தையும் இப்போ திருப்திப்படுத்துற மாதிரி இந்த ஹாப்பி ராஜ் திரைப்படம் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் இசையமைக்கல, அதுக்கு பதிலாக ஜஸ்டின் பிரபாகரன் தான் இசையமைக்கிறாரு அப்படின்ற அப்டேட் வந்திருக்கு. கூடவே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச அப்பாஸ் இருக்காரு இல்லையா, காதல் தேசம் அப்பாஸ், அவர் இந்த படத்துல ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் பண்றாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவுமே ஒரு ஸ்பெஷலான அப்டேட் தான் சொல்லலாம். சூர்யா ஆர்ஜே பாலாஜியோடைய இயக்கத்துல கருப்பு அப்படின்ற படத்துல நடிச்சு முடிச்சுட்டு அடுத்தா இப்ப சூர்யா ஃபார்ட்டி சிக்ஸ்ல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த படத்துடைய ஷூட்டும் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த படத்துடைய ஃபைனல் ஸ்கெடியூலே முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. இன்னும் ஒரு சில காட்சிகள் மட்டும் தான் எடுக்க வேண்டியது இருக்கா. அதை முடிச்சோம்னா ஓரளவுக்கு ஓவர் தான்ப்பா, இதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷனை பார்த்தா போதும் அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் அடுத்தது என்ன, சூர்யா ஃபார்ட்டி செவன் தான் அப்படின்ற மாதிரி அந்த படத்துடைய பூஜையை நல்ல நல்லதுமா போட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. சூர்யாக்கு இங்க ஒரு சில காட்சிகள் இருக்கும் போது இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே கொண்டு போய் அங்க ஜாயின் பண்ணிடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்காங்க போல. ஜித்து மாதவனுடைய இயக்கத்துல ஆவேசம் அப்படின்ற படத்தை நம்ம பார்த்தோம். அதுல ஃபகத் ஃபாசில் நடிச்சிருந்தாரு. இப்போ அடுத்தபடியா அவரே இயக்குறாரு, சூர்யா நடிக்கிறாங்க. ஆனா இந்த படத்துல ஃபகத் ஃபாசிலுடைய ஒய்ஃப் அண்ட் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆக்ட்ரஸ் ஆன நஸ்ரியா இந்த படத்துல கதாநாயகியா நடிக்கிறாங்க அப்படின்ற அப்டேட் வந்திருக்கு. கூடவே நஸ்லன் இந்த படத்துல ரொம்ப முக்கியமான கேரக்டர் ஒன்று பண்றாங்க. இப்படியெல்லாம் அப்டேட் வந்திருக்கு. ஸோ மலையாள இண்டஸ்ட்ரி டோட்டலாக மலையாள இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரே ஒரு ஆளாக தனி நபராக சூர்யா உள்ள போயிருக்காரு. அந்த படம் எந்த அளவுக்கான ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் இப்போ எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கூடவே இந்த படம் ஒரு நல்ல ரொமான்டிக் கமர்ஷியல் படமாக உருவாகுது. ஒரு நல்ல பட்ஜெட் படம். இப்போ வரைக்கும் நம்ம மலையாள சினிமான்னு சொல்லி ஒரு ஃப்ளேவர் வச்சிருப்போம் இல்லையா, அப்படி இல்லாமல் டோட்டல் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜேர்னர் இந்த படத்தில் இருக்க போது, அதுக்குனால தான் சூர்யா மாதிரியான ஒரு கமர்ஷியல் ஹீரோ இந்த இந்த படத்துக்கு தேவைப்படுறாங்க அப்படின்ற மாதிரி தான் முடிவு பண்ணி இந்த படத்தோடைய பூஜையை போட்டிருக்காங்க. ரொம்ப வெற்றிகரமாக நடந்திருக்கு. நம்ம சொன்ன மாதிரியே இந்த ஃபார்ட்டி சிக்ஸோடைய ஷூட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஃபார்ட்டி செவனில் சூர்யா போய் கலந்துப்பார். அது வரைக்கும் சூர்யா இல்லாத காட்சிகள் எல்லாத்தையும் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க.
கோட் படத்தில் சிவகார்த்திகேயன் ஒரு சின்ன கெஸ்ட் அப்பியரன்ஸ் கொடுத்ததுக்கே எல்லாருக்கும் ஒரு பெரிய சந்தேகம் வந்துச்சு, ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறாங்க போல, அதனால தான் இது ஒரு லீடாக கொடுத்துருக்காங்க அப்படின்லாம். ஆனால் அது உண்மைதான்ப்பா அப்படின்னு அவங்களே ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறமா அப்போ எப்போ தான் படத்துடைய ஷூட்டிங் ஆரம்பிப்பீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த வரிசையில் இப்போ இந்த படத்துடைய ஷூட்டிங் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி பராசக்தி அப்படின்ற படம் சுதா கோங்கராவுடைய இயக்கத்தில் ஆல்ரெடி அவங்க கூட ஒரு படம் பண்ணாலும் மறுபடியும் அடுத்த படம் அவங்களோட சேர்ந்து பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தைலாம் நடந்துட்டு இருந்துச்சு. அது நமக்கு தெரிஞ்சது தான். ஆனால் அதுக்கு இடையில வெங்கட் பிரபுடைய இயக்கத்தில் ஒரு படம் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி சிவகார்த்திகேயன் அடம் பிடிக்கிறதுனால இந்த படத்தை ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் சுதா கோங்கராவோட இணைஞ்சு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க போல. அதுக்கேற்ற மாதிரி தான் அங்கே அக்ரிமெண்ட்ஸும் சைன் பண்ணியிருக்காங்க போல. அதனால இப்போ இந்த பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறமா உடனே இந்த படத்துடைய ஷூட்டிங் ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரியான பேச்சுவார்த்தை அடிபட்டிருக்கு. ஒருவேளை அது மிஸ் ஆச்சு அப்படின்னா பிப்ரவரி மாதம் டெஃபினட்டாக நாங்கள் போகிறோம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் இல்லையா, இந்த கதை இவரோட வச்சு பண்ணாதான் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி. அப்படிதான் மங்காத்தா ஒரு பெரிய ஹிட் கொடுத்துச்சு. இப்போ கோட் படமும் நம்ம யாரும் எதிர்பாராத மாதிரி ஒரு சூப்பரான திரைப்படம். மாநாடு சிம்பு தவிர வேறு யாராலையும் நடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கதைக்களத்தை கொடுத்துருப்பாரு வெங்கட் பிரபு. அதே மாதிரி தான் சிவகார்த்திகேயனுக்காகவே ஒரு சூப்பர் படம் ஒன்று ரெடியாக வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுவும் மக்கள் மத்தியிலையும் குழந்தைகள் மத்தியிலையும் ரொம்ப பிடித்த ஒரு திரைப்படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்புறாங்க. நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். தல அஜித்னு சொன்னதும் ரேசா சினிமாவா அப்படின்னு கேட்டால் ரெண்டுமே பேலன்ஸ்டாக வண்டி ஓட்டுவோம்ல அப்படின்ற மாதிரி தான் இப்போ பேலன்ஸ்டாக போய்கிட்டு இருக்காரு. அதுக்கேற்ற மாதிரியே அவருடைய அடுத்த திரைப்படம் ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்தில் நடக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடியே நமக்கு அடிப்பட்ட விஷயம் என்னன்னா சிறுத்தை சிவாவோட தான் ஒரு படம் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் ஒரு சூப்பரான ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஈவன் அஜித் அவர்களுக்கு எப்படி படம் கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி பல்சை பார்த்து அடித்த ஒரு நபர் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது இப்போ ரேசிங்ல ரொம்ப பிஸியாக, ஈவன் மலேசியாலையுமே ரொம்ப ரொம்ப பிஸியாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதில் கேம்பா நிறுவனத்துக்காக அஜித் அவர்களை வச்சு ஒரு விளம்பர படம் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு டைரக்டராக யாரும் இல்லை, ஒன்லி சிறுத்தை சிவா தான் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி அவரை வச்சு தான் இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டோட ஷூட்டுமே பண்ணுறாங்க. பட் இவ்வளோ பண்ணுறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவரோட கதை ஒன்று பெண்டிங்கில் இருக்குது, அதை பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம பார்த்த மாதிரி இந்த விஸ்வாசம் வீரம் அப்படின்ற வில்லேஜ் ஃப்ளேவர் இல்லாமல் ஓரளவுக்கு சிட்டிலேயே ஒரு கமர்ஷியல் படமாக ஒன்று பிளான் பண்ணி ஒரு சூப்பர் கேங்ஸ்டர் படம் ஒன்று ரெடி பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கான கதையெல்லாம் கேட்டு இவர் ஓகே பண்ணி வச்சிருக்காராம். சரி அப்படியே நம்மளால முடிஞ்ச மாதிரி கொஞ்சம் அவருக்கு ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன ஹெல்ப்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் நல்ல நட்பின் அடிப்படையில தான் பண்றாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் அஜித் அவர்களுக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்காங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதனால தான் அவரால் ஈஸியாக அவருடைய கெரியரை ரொம்ப சுலபமாக பில்ட் பண்ண முடியுது அப்படின்ற மாதிரியும் ஃபேன்ஸ் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்கள் பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.